இன்னைக்காவது ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஏன்னா இதுக்கு மேலே வந்து டெய்லியும் நான் லைவ் போட்டு மணிக்கணக்கில் வந்து நான் உக்காந்துருக்கேன். என்னால் சும்மா சப்போர்ட் பண்ணுங்கள் சப்போர்ட் பண்ணுங்கன்னு இதுக்கு மேலேயும் உங்ககிட்ட நான் பேச விரும்பலை. நான் லைவ் போட்டிருக்கேன், வர விருப்பம் இருக்கிறவங்க வாங்க, இல்லைன்னா பரவாயில்ல. இல்லை என்ன ஒரு விஷயம்னு பார்த்தீங்கன்னா, 10 நாளாக நான் லைவ் போட்டுட்ருக்கேன், எந்த ஒரு முன்னேற்றமுமே இல்லை. அதே வீடியோ போட்டாலும் அந்த வியூவர்ஸ் தான் வருதுன்னு சொல்லி நம்ம லைவ் போட்டால் அதுக்கு மேலே இது காற்று வாங்கிட்டு கிடக்குது. என்ன காரணமோ என்ன ரீசனோ தெரியல. என்னோட சேனலே குழம்பி போய் கிடக்குது. இவ்வளோ தூரம் 5 வருஷம் 6 வருஷம் கஷ்டப்பட்டு ஒரு பின் நம்பர் வாங்கி மானிட்டேஷன் ஆன் பண்ணி அதை எவ்வளவோ கஷ்டத்தை வந்து நான் அந்த யூடியூப் மூலிமா நான் அனுபவப்பட்டாச்சு. சரிங்களா? நம்மளுக்கு வந்து ஒரு குடும்பத்தை ரன் பண்ணுற அளவுக்கு நம்மளுக்கு ஒரு இன்கமிங் வரணும். நம்ம வீட்டை விட்டு வெளியில் போகாமல் வீட்டில இருந்தே நம்ம சம்பாதிக்கணும்னா நம்மளுக்கு இந்த யூடியூப் தான் சரியான ஒரு தீர்வாக இருக்குன்னு சொல்லி தான் நான் வந்தேன். ஆனால் இங்கே வந்து பார்த்தா அது நான் நினைக்கிறது ஒன்று, இப்போ நடந்துட்டு இருக்கிறது ஒன்று. 6 வருஷமாக நான் வந்து இப்படியே தான் சொல்லிகிட்டு இருக்கேன், நானும் சொல்லிக்கிட்டே தான் இருக்கேன். இங்கே வந்து நடக்கிறது நடந்துட்டு தான் இருக்குது. என்ன காரணம்னு தெரியல. என்னோடய சேனலுக்கு வந்து வியூவர்ஸ் போகாததுக்கு என்ன காரணம் என்ன ரீசன் சொல்லி எனக்கு தெரியல. பார்ப்போம். நீங்கள் இப்படியே வந்து என்னாச்சுங்க, என்ன இது இப்படி இருக்குது, இன்னும் இத்தனை நாளாக இருக்குது, ஏன் இப்படி?
கம்மியாக தான் இருக்கு. ஊற்றுங்க. ரெண்டு கரண்டி தான்.
இல்லை என்ன என்ன இப்படியே லைவாக ஆன் பண்ணி வச்சுக்கிட்டு நானும் வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வாங்க ஃப்ரெண்ட்ஸ் கூப்பிட்டுக்கிட்டே இருக்க வேண்டியதான். நீங்கள் வந்து நல்லா ரொமான்டிக்காக நல்லா பேசுகிறவங்ககிட்ட தான் நீங்கள் லைவுக்கு போகிறீங்கிறீங்க. எங்களை மாதிரி ஆளுங்களுக்கெல்லாம் நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ண மாட்டீங்க, பண்ணவும் தோணாது உங்களுக்கு. என்ன ஏன்னா எங்களுக்கு வந்து அப்படியெல்லாம் பேசுகிறதுக்கு வாய் வரமாட்டேங்குது. என்ன பண்ணுறது ஒன்றுமே புரிய மாட்டேங்குது.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வாங்க. யார் வந்திருக்கீங்க? நீங்களாவது லைவுக்கு சப்போர்ட் பண்ணணும்னு வந்திருக்கீங்களா, இல்லை போகிற போக்கில் சும்மா ஒரு பார்வை பார்த்துட்டு போகலான்னு வந்திருக்கீங்களா? சொல்லுங்கள். என்னமோ லைவ் போட்டு உட்காந்துக்கிட்டு நான் என்னமோ லட்ச லட்சமாக சம்பாதிக்கிறதுக்கு கோடி கோடியாக நான் சம்பாதிக்கிற மாதிரி நீங்கள் என்னமோ இப்படின்னு போகிற போக்கில் இப்படி தள்ளி விட்டு போய்கிட்டே இருக்கீங்க. இங்கே மணிக்கணக்கில் நாங்கள் உட்காந்துருக்கோம். எதுக்காக உட்காந்துருக்கோம்? நீங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு தான் நாங்கள் உட்காந்துருக்கோம். நீங்கள் என்னடான்னா இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க. 1 மணி நேரம் 2 மணி நேரம் உட்காந்து பார்த்தா தான் தெரியும் அதோட வலியும் வேதனையும். என்னத்துக்கு உட்காடுறோன்னு எங்களுக்கே தெரிய மாட்டேங்குது. வியூவர்ஸ் வரணும்னு சொல்லி தான் நாங்கள் மணிக்கணக்கில் உட்காந்துருக்கோம். இங்கே என்னடான்னா நீ அப்படியாடி நினச்சிட்டு இருக்க, நாங்கள் இப்படித்தான் இருப்போம்னு சொல்லி நீங்கள் எல்லாம் ஒன்று கூடி செயல்படுற மாதிரி இருக்கு. ஒருத்தவங்க லைவ்ல இருக்கீங்க, சேட் பண்ணாதான் என்ன, ஏன் இப்படி அமைதியா இருக்கீங்க சொல்லுங்க. ஒரு வியூ காட்டுது, லைவ் போட்டு 5 நிமிஷம் ஆகுது. 5 நிமிஷத்துக்கு அப்புறம் 6 நிமிஷம் ஆக போகுது. ஒருத்தவங்க வந்திருக்கீங்க, நீங்களும் அமைதியா இருக்கீங்கன்னா என்ன அர்த்தம்? சேட் பண்ணீங்கன்னா தானே தெரியும்.